மூன்றாவதாக இரண்டாம் புலிக்காடு கோராவயல் காடு வீரபத்திரன் சித்தி விநாயகர் SR Boopathi. நான்காவதாக களிமேடு ஐயனார். ஐந்தாவதாக மாங்குடி பிரகா. ஓட்டம் 37 வண்டி ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறீங்க. முதலாவதாக இரண்டாம் புலிக்காடு SR Boopathi Koravayal காடு சித்தி விநாயகர் வீரபத்திரன். இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் விநாயகா பிரதர் தாவு சேகர் நினைவாக.
அப்படியே அப்படியே போய்.
மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் களிமேடு. மூன்றாவதாக சிலாத்தனி காளியம்மன். 37 வண்டி ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறீங்க. இது இல்லாம குதிரை ஒரு செட்டு இருக்கு. முதலாவதாக இரண்டாம் புலிக்காடு களிமேடு ஐயனார், அனல் பறக்குது. மூன்றாவதாக கும்பகோணம். நான்காவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார், சிவகங்கை மாவட்டம் நாலுகோட்டை கார்த்தி. 37 வண்டி இரண்டு சுற்றா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறேன். நடைபெறுகிற தேஞ்சிட்டுல 37 வண்டி வருது. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறீங்க. கோராவயல் காடு SR Boopathi Siddhi Vinayagar.
மாடு அங்கிட்டு வரும். லெஃப்ட்ல போய்க்கிறேன். ஆ
இரண்டாவதாக களிமேடு ஐயனார். மூன்றாவதாக ரத்தின கோட்டை. நான்காவதாக கும்பகோணம். ஐந்தாவதாக அரிம்பளம் நாலுகோட்டை. முதல்நாடு இரண்டாம் புலிக்காடு வீரபத்திரன் கோராவயல் காடு. பஸ்ஸுக்கு பஸ் பஸ் ஒதுக்குங்க. பஸ் கிடக்கு, மாட்ட உள்ளதாங்க. சட்டிவாளு கைலாசம் மாடு கவனம், மாடு கவனம், மாடு கவனம். இரண்டாவதாக பட்டாங்காடு புகழ் குட்டி கூகனூர் திவ்யா. மூன்றாவதாக களிமேடு ஐயனார். நான்காவதாக தஞ்சை மாவட்டம் நடைபெறுகிற சிறிய மாட்டுல தேஞ்சிட்டுல 37 வண்டி 2 சுற்றா பிரிச்சிருக்கிறோம். முத மாடு களிமேடு ஐயனார் அவர்களுடைய மாடு, அலிசகுடி மதியண்ணை ஓட்டுற மாடு. தற்பொழுது இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் வெள்ளாம்பெரம்பூர் கே அம்மன் ராஜீவ்காந்தி நினைவாக தியாகராஜன் பிரதர். இரண்டாவதாக இரண்டாம் புலிக்காடு, மூன்றாவதாக வெள்ளாம்பெரம்பூர் கூவலூர், ஆறாவதாக கும்பகோணம், ஏழாவதாக அரிம்பளம். 37. மச்சாங்கிரியா சமுசாங்கிரியா தூரமா நின்னுங்க. 37 வண்டி. அடுத்த சுற்று வேற இருக்கு, இப்படி வந்துருங்க.
ரைட்ல மாறவா?
ஆ
முதல் சுற்றுல 19 வண்டி, அடுத்து 18 வண்டி வருது.
மாடு எவ்வளோ
வளைவுல பாத்துக்கோங்க. கொடி வரப்போது, சாரதிகள் கவனமா வாங்க.
ஆ வருது வருது வருது.
கொடிக்கு 1000,
லெஃப்ட் லெஃப்டில் அப்படியே பாருங்க, லெஃப்ட்ல பாருங்க, இங்கே ரைட்ல பாருங்க.
கொடிக்கு 1000. முதலாவதாக களிமேடு ஐயனார்.
அப்படியே பின்னாடி உள்ள மாடை விடுவாங்க. பின்னாடி பின்னாடி வர மாடை விடுவோம்.
விடுவா?
ஆ ஓட்டு போடும். ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு.
மாடு பிரிஞ்சு வரணும். மாடு மலையில பிரிஞ்சு வரணும். லெஃப்ட்ல ஓட்டுறேன்.
இல்லை, அங்கிட்டலாம் ஓட முடியாது. ஓட்டு ஓட்டுங்க இப்போ.
சரி ஓட்டவா?
ஆ ஓடலாம் ஓடலாம். ஆ ஓட்டு ஓட்டுனேன். ஆ போகலாம் போகலாம் போகலாம்.
ஓட்டுங்களா? அது இறக்கி ஓட்டவா?
இந்த வரேன். ஆ ஆ போங்க.
இங்கே திரும்பி வந்து
ஏற்றுங்க ஏற்றுங்க ஏற்றுங்க.
மாடு திரும்ப.
போயிடலாம் போயிடலாம் போகலாம்.
ஆ போங்க போங்க.
அங்கே போய் நிப்பாட்டிட்டு வா திருப்பி.
ஆ அப்பயே மாதிரி இது பண்ணுங்க. அது ஒன்றும் நிப்பாட்டி நீங்கள் திரும்பிக்கலாம். மாடு எல்லா மாடும் தான் காட்டுவோம்ல, அது திரும்பிக்கலாம். போய் இப்போ முன்னாடி போங்க. அது ஆ ஓகே ஓகே அப்படியே விட்ருங்க.
ஆஹா மாடு கிள்ளுங்க. இந்த மாதிரி போயிடுவா அப்படி.
ஆ போயிடுங்க. ஆ போயிடுங்க.
முதலாவதாக மேலப்பட்டு வனத்துறை குமார் வெங்கடேஷ் ராகவன்.
முன்னாடி போய்
இரண்டாவதாக இரண்டாம் புலிக்காடு. மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் வெள்ளாம்பரம்பூர் ராஜீவ்காந்தி நினைவாக மேல பெருங்காடு வனத்துறை குமார் காதமரவா காளிதுணை.
ஓட்டுனேன், அப்படியே ஓட்டுனேன், அப்படியே ஓட்டணும். மாடு வர லேட் ஆகும், மெதுவா ஓட்டுமா. மாடு வர லேட் ஆகும், மெதுவா அப்படியே அணைச்சு போங்க.
முதமாடு மேலப்பட்டு வனத்துறை குமார் மேல பெருங்காடு ராகவன் வெங்கடேஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக இரண்டாம் புலிக்காடு வீரபத்திரன் கோராவையில் காடு SR Boopathi. மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் வெள்ளாம்பரம்பூர்
ஓட்டு முன்னாடி ஓட்டு, முன்னாடி ஓட்டுங்க.
முன்னாடி ஓட்டவா?
ஆ முத மாடு நல்லா காட்டிட்டு.
ராஜீவ்காந்தி நினைவாக KA அம்மன். நான்காவதாக களிமேடு ஐயனார். பஸ் லாரி எல்லாம் ஒதுக்குங்க அண்ணே, லாரி ஒதுக்குங்க, லாரி ஒதுக்குங்க. லாரி கிடக்கு, பஸ் கிடக்கு, சாரதிகள் கவனமாக.
ஆ ஆ ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு.
பஸ் வருது, லாரி வருது.
ஆ முத மாடு விடுண்ணே, முத மாடு விடுண்ணே.
முத மாடு விடவா?
ஆ விடுங்க
முதலாவதாக மேலப்பட்டு வனத்துறை குமார் மேல பெருங்காடு வெங்கடேஷ் ராகவன் அவர்களுடைய மாடு.
விடுங்க விடுங்க, போட்டு விடுங்க. ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி வீரராகவபுரம் கரிமூட்டம் பாக்கியராஜ். இரண்டாவதாக இரண்டாம் புலிக்காடு
ஸ்லோ பண்ணிக்கண்ணே, ஸ்லோ பண்ணிக்கண்ணே, வரட்டேன்.
SR Boopathi. மூன்றாவதாக
ஓட்டுண்ணே, ஓட்டி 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 ஓட்டிண்ணே.
ரைட் ரைட் மூணாவது ஆயிட்டார். முதலாவதாக மேலப்பட்டு வனத்துறை குமார் மேல பெருங்காடு வெங்கடேஷ் ராகவன். இரண்டாவதாக இரண்டாம் புலிக்காடு வீரபத்திரன் கோராவயல் காடு எஸ் ஆர் பூபதி. மூன்றாவதாக கொன்னக்காடு சந்தோஷ் பிரியன் ஈச்சங்குடி அம்பல விநாயகர்.
ஓட்டு ஓட்டு
நான்காவதாக களிமேடு ஐயனார். ஐந்தாவதாக வெள்ளாம்பரம்பூர். அனல் பறக்குது. அப்பர் கிடக்கு, தண்ணி வண்டி கிடக்கு, கவனமா வாங்க. முதலாவதாக மேலப்பட்டா கொண்டக்காடா கரிமூட்ட பாகியராஜா மூத்த சாரதி குப்புசாமியா. தண்ணி வேற கொடுத்துருக்காங்க. கொன்னக்காடா மேலப்பட்டா சந்தோஷ் பிரியனா மனத்துற குமாரா. ஒரு சிம்மி சீட் எடுத்து எழுதி ஈச்சங்குடி அம்பல விநாயகர் பிரேம் அவர்களுடைய மாள். மூன்றாவதாக இரண்டாம் மணிக்காடு வீரபத்திரன் கோராவயல் காடு எஸ் ஆர் பூபதி. நான்காவதாக களிமேடு ஐயனார். ஐந்தாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள்.
ஸ்லோ பண்ண, ஸ்லோ பண்ணிக்கிறேன்.
அண்ணே குதிரை வந்திருக்கா? சார் 5 வண்டி தனியா. ஆறாவதாக வெள்ளாம்பரம்பு. இன்னொரு சுற்று மாடு இருக்கு அண்ணன், எல்லாரும் நின்னுக்கிறீங்க. ஓட்டுங்க ரெண்டு பேரும். கொன்னக்காடா மேலப்பட்டா சந்தோஷ் பிரியனா வனத்துறை குமாரா. தம்பி நின்னு போங்கயா. கரிமூட்டம் பாகியராஜா குப்புசாமியா. போட்டோம். முதலாவதாக மேலப்பட்டு வனத்துறை குமார், மேல பெருங்காடு வெங்கடேஷ் ராகவன் அவர்களுடைய மாடு. சமுசா வித்துட்டியா? ரெண்டு சமுசா வச்சு கொடுக்குறியா சாப்பிட? இரண்டாவதாக கொன்னக்காடு சந்தோஷ் பிரியன், ஈச்சங்குடி அம்பல விநாயகர் பிரேம் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் களிமேடு ஐயனார். நான்காவதாக இரண்டாம் மணிக்காடு வீரபத்திரன் கோராவயல் காடு எஸ். ஐந்தாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். எங்க பாப்ப கொன்னக்காடா வனத்துறையா? கரிமூட்டம் பாக்கியராஜா குப்புசாமியா? ஏய் தண்ணி வாளியா வச்சிருக்கீல. மூத்த சாரதியா இளம் சாரதியா? எங்க பாப்பா? மேலப்பட்டு வனத்துறை குமாரா கொன்னக்காடு சந்தோஷ் பிரியனா?
மூன்றாவதாக களிமேடு. 1 2 ஏதாச்சும் ஒண்ணு பண்ணுங்க சொல்ற மாதிரி. மதமாடு மேலப்பட்டு வனத்துறை குமார், மேல பெருங்காடு வெங்கடேஷ் ராகவன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கொன்னக்காடு சந்தோஷ் பிரியன். இரண்டாம் புலிக்காடு கோராவயல் காடு. ஐந்தாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். வீடு 5. கவனம் கவனம் கவனம். முதலாவதாக கொன்னக்காடு சந்தோஷ் பிரிய வீடியோ. அவனா பத்தியெல்லாம் நேரம் விழுந்திருப்பிய. முதலாவதாக, இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் களிமேடு ஐயனார். மூன்றாவதாக மேலப்பட்டு வனத்துறை குமார், மேலப்பெருங்காடு வெங்கடேஷ் ராகவன். நான்காவதாக இரண்டாம் புலிக்காடு அனல் பிறக்கிற ஓட்டு. வீரராகவபுரம் மூத்த சாரதி குப்புசாமியா கரிமூட்டம் பாக்கியராஜா. தஞ்சை மாவட்டம் அலிசகுடி மதியா.
ஆ மெதுவா
தஞ்சை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? TN 55 TN 49. அனல் பறக்குது. போடு கவனம் ஐயா. அன்னபூரணி டிஃபன் கடை
ஆ மெதுவா போகிறேன், மெதுவாக போகிறேன், மெதுவா.
தப்பு போடு போடுகாரு. மேலப்பட்டு வனத்துறை குமார், மேல பெருங்காடு ராகவன் வெங்கடேஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் களிமேடு ஐயனார். மூன்றாவதாக கொன்னக்காடு சந்தோஷ் பிரியர். ஈச்சங்குடி அமரர். பெருசு ஓட்டணும். மாடு யாரும் அடைச்சிட்டு அறிவிக்க மாட்டேன். பெருசு மட்டும் தான் ஓட்டணும். பைக் வாங்க. பின்னோட்டம் ஏற வண்டியில தம்பி. பெருசு மட்டும் தான் ஓட்டணும். ஓட்டி பாருங்க.
மெதுவா மெதுவா மெதுவா.
களிமேடா கொன்னக்காடா இதாயா ஓட்டு. களிமேடா கொன்னக்காடா தம்பி. ஏறு வண்டியில, வண்டியில ஏற முதல்ல. முதலாவதாக களிமேடு, இரண்டாவதாக கொன்னக்காடு, மூன்றாவதாக மேலப்பட்டு. முதமாடு களிமேடு ஐயனார், இரண்டாவதாக கொன்னக்காடு அம்பலவனார், கொன்னக்காடு சந்தோஷ் பிரியர்.
ஆ நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
போறதில்லை. ஆராயத்தை தேடி நான் போறதில்லை பாரு. நான் பிள்ளை சிங்கம், அட என்ன போல யாரு? நான் உள்ளதை சொல்லுற சொன்னதை செய்யறேன். ஒதுங்கு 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 ஒதுங்கு. வாங்கடா வாங்க என் வண்டிக்கு பின்னாலே. வாங்கத்தான் போறேன் வெற்றி மாலையத்தை மேலே.